மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய சில உண்மைகளை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி நீங்க தான் முதல் ராசி. ஒரு வீட்டுல தகப்பனா மேஷராசி இருக்காங்க, இல்ல ஒரு வீட்டின் குடும்ப தலைவர் ஒரு மூத்த உறுப்பினரா மேஷராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பம் எந்த பிரச்சனைக்கு போனாலுமே அதை தாங்கி சுமக்கக்கூடிய நபராக இந்த மேஷராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனசுல எவ்வளவு ஆழமான பிரச்சனைகள், ஆழமான கஷ்டங்கள் இருந்தாலுமே அதை சகித்து கொண்டு வாழக்கூடிய நபர் இந்த மேஷராசி அன்பர்கள் தான். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்ட எல்லாத்தையுமே ரொம்ப வெளிப்படையா பேசிடுவாங்க. இவங்க எதையுமே ஒளிவு மறைவு இல்லாம ஓப்பனா பேசிடுவாங்க. கடும் சொல் அப்படிங்கிறது அவங்க வாயிலிருந்து வருது அப்படின்னா அந்த அளவுக்கு அவங்கள யாரோ காயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். திருமண வாழ்க்கையிலயும் சரி, தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே சரி, இவங்கள நிறைய இடத்துல விட்டு கொடுத்து வாழ்றாங்க. ஒரு விஷயத்த இதுக்கு மேல முடியல அப்படின்னும் பொழுது அதை வெளிப்படையா சொல்லி இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனையே எனக்கு சால்வ் பண்ணி கொடுங்க அப்படின்னு வெளிப்படையா பேசக்கூடிய நபரே இந்த மேஷராசி அன்பர்கள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் கூட பிறந்தவங்களுக்கு ஒரு மரியாதை, ஒரு அன்பு, ஒரு அக்கறை அதிகமா எடுத்துப்பாங்க. அதே நேரத்துல உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படின்னா விட்டுட்டு கூட போயிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்க கிட்ட சண்டை போட்டா திரும்ப திரும்ப சண்டை போடுவாங்க. ஆனா இந்த மேஷராசி அன்பர்கள் வந்து சைலண்டா போயிடுவாங்க. அவங்க ஏன் பேசல அப்படின்றத யோசிக்கும் பொழுது அவங்க நம் அவங்க கிட்ட நம்ம சண்டை போட்டிருக்கோம் அப்படின்றதாலதான் அவங்க நம்ம கிட்ட பேசலன்ற விஷயமே தெரியும். அதே மாதிரி ஒரு காலச்சத்திரத்துல ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் மேஷராசிக்காரங்க உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் என்ன, இருபத்தி எட்டு மணி நேரம் ஆனாலுமே பத்தாது. ஒரு வேலையில உண்மை, உயர்வு, நம்பிக்கை அப்படிங்கிறது எல்லாமே மேஷராசி அன்பர்களுக்கு தான் கொடுக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு குழந்தை பிறக்கிற விஷயம், ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப வருத்தப்படுவாங்க. தன்னை யாரும் தப்பா பேசக்கூடாது, தன்னுடைய வேலை யாருமே தவறா செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி எண்ணம் அதிகமாகவே இருக்கும் ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்குமே. முதல் விஷயம், விருச்சிக ராசி அன்பர்களை நீங்க திருமணம் பண்ணாதீங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேஷராசியில இருக்கும் பொழுது விருச்சிக ராசி அன்பர்களை காதல் திருமணம் கூட பண்ண வேண்டாம். மேஷராசி அன்பர்கள் மேஷராசியை திருமணம் பண்ணலாம். கன்னி ராசியை நீங்க யோசிச்சு பண்ணுங்க. அடுத்த விஷயம், மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை இது இத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு சுய ஜாதகத்துல உங்களுக்கு ஃபேவரான கடவுள் யாரு அப்படின்றத தெரிஞ்சு வச்சுட்டு இந்த வழிபாடு நீங்க பண்ணுங்க. பணம் யாருக்கும் கொடுக்காதீங்க. இல்ல தெரிஞ்சவங்க, தம்பி, சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல கணவனோட சொந்தக்காரங்க, மனைவியோட சொந்தக்காரங்கன்னு நீங்க யாருக்குமே கொடுக்காதீங்க. ஏன்னா மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதனால அசிங்கங்கள், அவமானங்கள் நிறைய இருக்கும். எதுக்குமே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகமா நம்ம ஏன் பிரச்சனையை சந்திக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பெயர் புகழ் அப்படிங்கிறது எந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தாலுமே என்னோட மரியாதை கெடக்கூடாது. முக்கியமான விஷயம், யாரை நம்பியும் உங்களுடைய ரகசியத்தை சொல்லவே சொல்லாதீங்க. அடுத்தவங்க வந்து எனக்கு ஒரு உதவி பண்ணணும் செய்யினா அது நமக்கு லாபமா நஷ்டமா, நம்ம நம்ம அவங்களுக்கு உதவி செஞ்சா அவங்க நமக்கு என்ன செய்வாங்க அப்படின்றதெல்லாம் யோசிக்காம சர சர சரன்னு உதவி செய்யறதுக்காக நீங்க இறங்கிடுறீங்க. அப்படி உதவி செய்யக்கூடிய நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அவங்களால உங்களுக்கு என்ன நல்ல விஷயம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க யாருக்கிட்டையும் ரகசியம் பகிரவே பகிராதீங்க. ஒரு முக்கியமான விஷயம், இந்த மேஷராசியில பிறந்தவங்க உங்க வீட்டுல ஆணாக இருந்தாலும் சரி, நீங்க பெண்ணாக இருந்தாலும் சரி, மேஷராசியில இருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது நீங்க பூ வாங்கி கொடுங்க. ஒரு நீங்க வந்து அக்கா தங்கச்சி அந்த மாதிரி யாராவது ஒரு நாலு பேருக்கு, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு நீங்க நாலு பேருக்கு பூ வாங்கி கொடுங்க. அது வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இது வந்து நீங்க ஒரே ஒரு நாள் தான் பண்ணணும். அதாவது வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்துல இத மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை செஞ்சா கூட போதும், உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழும். மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசுக்கு பிடிக்க பிடிச்ச விஷயத்த செய்ய முடியாம சந்தோஷம் அனுபவிக்காம வாழக்கூடியவங்க தான் இந்த மேஷராசி அன்பர்கள். காரணம் வந்து ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி சந்திரன் உச்சம். இவங்களை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்றாங்க. ஆனா ஏன் விட்டு கொடுத்து வாழ்றாங்கன்னே தெரியவே தெரியாது. ஆசைகள் அதிகமாகவே இருக்கும். ஆனா அந்த ஆசையை கூட ராக்கெட்ல போகணும் அப்படின்ற அளவுக்கு கூட ஆசை இருக்கும். அதையெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிப்பாங்க. மூன்றாம் வீடு புத பகவான் வீடு, முயற்சி ஸ்தானம். அதனால யோசிச்சு எல்லாத்தையுமே கரெக்டா செய்வாங்க. யாருக்கு என்ன செய்யணும், ஒரு கேரக்டர் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் வந்து இந்த மேஷராசி அன்பர்கள் தான். மனசுக்காக வாழாம தன்னுடைய பெயர் புகழ் அப்படிங்கிறதுக்காக நீதி இல்லாம நீதி நியாயம் அப்படிங்கிறதுக்காகவே வாழ்வாங்க. மேஷராசி அன்பர்கள் ஏன் இப்படி இருக்காங்க, நீங்க ஏன் அவங்களுக்கு உதவி பண்றீங்க அப்படின்னு கேட்டா கூட அவனோட கேரக்டர் அப்படி, என்னோட கேரக்டர் இப்படி, நான் இப்படிதான் வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வார்த்தையே அவங்க மேல உயர்ந்த பண்பு வரும். நாலாம் வீட்டு அதிபதி சந்திரன், தாய் மீது மிகுந்த பற்று. எவ்வளவுதான் உதாசனப்படுத்தினாலும், ஒரு கட்டையால் அடிச்சாலும், கேவலப்படுத்தினாலும், அசிங்கப்படுத்தினாலும் தாயை விட்டு கொடுக்காம வாழக்கூடியவங்க. குரு பகவான் உச்சம். இவங்களுக்கு உள்ள அறிவு, ஆற்றல், யோசனை வந்து ரொம்ப அதிகம். நீங்க வந்து ஒரு லாயர் ஃபீல்டு இல்லை, இல்ல மருத்துவர் இல்லை, இல்ல கோடீஸ்வரரா இல்லை, டாக்டர் ஃபீல்டா இல்லை அப்படின்னும் பொழுது ஒரு நல்ல மேஷராசி அன்பர்களை நீங்க நண்பரா வச்சிருந்தாலே போதும், அவ்வளவு உறுதுணையா இருக்கும், ஒரு பெரிய சப்போர்ட்டா இருப்பாங்க. இவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அது நூறு சதவீதம் நன்மையை தரும். செவ்வாய் நீச்சம். எப்பயுமே தாயின் உடல் நலத்துல மேஷராசி அன்பர்கள் எப்பொழுதுமே அக்கறை எடுத்துக்கணும். மேஷராசி அப்படின்னாலே உங்களுக்கு தாயின் ஸ்தானம் கொஞ்சம் வீக்கா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய உடல் சம்பந்த பிரச்சனையிலுமே நீங்க வந்து அக்கறை எடுத்துக்கணும். ஐந்தாம் இடம் சூரிய பகவான். அரசாங்க துறையில வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களும் முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் குழந்தைனாலே ஆண் குழந்தையா இருக்கும். மேஷம் மேஷம் திருமணம் பண்ணா பெண்ணா பிறக்கலாம். மேஷமும் வேற ஏதாவது நட்சத்திரம் சேரும் பொழுது தொண்ணூறு சதவீதம் மேஷராசி அன்பர்கள் ஆண் குழந்தைக்கு தகுதி உடையவர்கள். குலதெய்வ அருள் அதிகமாக இருக்கும். ஆறாம் வீட்டு அதிபதி புதன். அப்போ எவ்வளவு ஞானமும் எவ்வளவு யோசனையும் எவ்வளவு விடாமுயற்சியும் நல்ல கருத்துக்களும் நீங்க பெற்றிருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு அவ்வளோ ஆலோசனை கொடுப்பாங்க. ஆனா தன்னுடைய விஷயத்துல கோட்டை விட்டுருவாங்க. தெரியாத நபர்கிட்ட மாட்டிப்பாங்க. அப்போ சிந்திச்சு வேதனைப்பட்டு அடிபட்டு ஆஹ் துக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் அந்த மெச்சூரிட்டி புரியும். உங்களுடைய ஏழாம் வீடு கலஸ்தரஸ்தானம், சனி பகவான் உச்சம், சூரிய பகவான் நீச்சம், சுக்கிர பகவான் வீடு. எதிர்பார்ப்பு திருமணத்துக்கு மேல அதிகமா இருக்கும். இருந்தாலும் திருமண வாழ்க்கையில விட்டு கொடுத்து போவாங்க. கணவனோ மனைவியோ சொல்றாங்க அப்படின்னா சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அரேஞ்ச் மேரேஜ் அப்படின்னும் பொழுது மோஸ்ட்லி விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஆஹ் இதுவே லவ் மேரேஜா இருக்கும் பொழுது கொஞ்சம் சொல்லி பார்ப்பாங்க. அப்போ கணவன் மனைவி ஆயுள் விஷயத்துக்காக ரொம்ப போராடுவாங்க. அதை விட முக்கியமான விஷயம் அஸ்தமஸ்தானம் செவ்வாய் பகவான். அதாவது உடம்பு என்னதான் படுத்தினாலும் விடாம போராடுவாங்க. வெற்றி அப்படிங்கிற இலக்குக்காக கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான். ஓடி போனவங்களுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, உழைக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்கன்னா நல்ல லெவலுக்கு நீங்க முன்னேறுவீங்க. ஆனா சேர்த்து வைக்கிற காசை அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஏமாறுறீங்க அப்படின்னா உங்களை மாதிரி முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. உங்க வாழ்க்கை, நீங்க வீடு கட்டணும், நீங்க லேண்டு வாங்கணும், நீங்க சேமிக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உங்க அப்பா அம்மா நல்லா இருக்கணும், உங்களுடைய மனைவி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக மட்டுமே கடன் வாங்கணும், உங்களுக்காக மட்டுமே வாழணுன்ற சிந்தனையை நீங்க மனசுல வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே அடுத்தவங்களை பத்தி யோசிக்காம வாழ்ந்தீங்கன்னா நீங்க தான் பெரியவங்க. பத்தாம் இடம் குரு நீச்சம், செவ்வாய் உச்சம். அப்போ உங்களுக்கு பலமா இருக்கிறதால ரியல் எஸ்டேட் துறையில நீங்க பெரிய ஆளலாம். அதே மாதிரி ஆலோசனை கொடுத்தாலுமே சரி, பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் சுமார் தான். ஏன்னா சனி பகவான் வீட்டுல குரு பகவான் நீச்சமா இருக்கிறதால ஒரு ரிஸ்க் எடுத்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் விட்டுட்டு கூட நம்ம செய்யலாம், ரிஸ்க் எடுக்கக்கூடாது. முக்கியமான விஷயம், மனசுல பட்ட விஷயத்த ஓப்பனா பேசி பழகுங்க. அதுக்கடுத்து லாபஸ்தானம். லாபஸ்தானம் சனி பகவானுடைய வீடு. அப்போ வண்டி வாகனத்துல போறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்றதுக்காக பயப்படாம என்னைக்குமே லாபஸ்தானத்துல சின்ன சின்ன முன்னேற்றங்கள் பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எடுத்துக்கொண்டு கவனமாக சென்றீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இப்போ நிறைய விஷயத்த நீங்க கத்துக்கிறீங்க அப்படின்னாலுமே தைரியமா செய்யுங்க, வெற்றி கண்டிப்பா உங்களுக்கு தான். பன்னெண்டாம் வீடு குரு பகவான். அப்போ சுப விரயங்கள் உங்களுக்கு ஏற்படும். சுப விரயம் உங்களுக்கு இருந்தாலுமே அந்த சுப விரயத்தை தவிர்த்து முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி உறையுதுங்க. இப்போ உங்களுக்காக வாழுங்க, அடுத்தவங்களை பத்தி யோசிக்காதீங்க. யாருக்கும் நீங்க நம்பிக்கை துரோகியும் பண்ணாதீங்க, யாருக்குமே நம்பிக்கையும் கொடுக்காதீங்க. உங்களுக்காக மட்டுமே வாழுங்க, நீங்க கண்டிப்பா நல்லா இருப்பீங்க.
அடுத்து ஒரு இரண்டாவது பார்ட் பதிவுல நம்ம அடுத்து வரதை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுக்காக மறக்காம காத்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.